மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் சிகப்பு தண்டு கீரை இருக்குது. எங்கள் ரெண்டு பேருக்கு இந்த கீரை போதும், அதனால் அதை எடுத்து கடைய போகிறேன். ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குது தோட்டத்தில். ஒன்று அந்த கோடு போட்ட கத்திரிக்காய், இன்னொரு கத்திரிக்காய் இந்த உஜாலா கத்திரிக்காய். இன்றைக்கி அறுவடைக்கு இந்த உஜாலா கத்திரிக்காய் தான் நான் எடுக்கிறேன். இதை எடுத்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி நான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் வெட்டி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, சொத்தை எதுவும் இல்லை. பொதுவாக மருந்தடிக்காத காய்கறியில் பூச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுதான் நல்ல காய். இப்போ இதில் நாங்கள் மருந்து அடிக்கலை, இருந்தாலும் பூச்சி இல்லை. ஒரு காயில் இருந்துச்சு, அதை நான் தூக்கி போட்டுட்டேன். இந்த காய்கறிக்கு தனி டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்மளே விதை போட்டு வளர்த்து வெறும் உரம் தான் போட்டோம், மருந்தெல்லாம் எதுவும் போடல. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு முதல்ல கடுகு உளுந்து போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுடணும். அப்போது சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். கீரை டெய்லி சாப்பிட்றது நல்லது, உடம்புக்கு நல்ல சத்து கொடுக்கும், அயன் சத்து. ரத்தம் இல்லாதவங்கெல்லாம் நல்லா கீரையை கடைஞ்சி சுடசோறில் போட்டு நல்லா பிசைஞ்சி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முடியும் நல்லா வளரும். பச்சை மிளகாவை போட்டு வதக்கிட்டு உப்பை போட்டுக்கோங்க. காற்றும் நல்லா அடிக்குது இப்போது. மழை அப்பப்போ தூறிட்டு தூறிட்டு போயிடுது. பெரிய மழை இன்னும் வரல. அடுத்த மாதம்லாம் நல்லா பெரிய பெரிய மழை வரும். இப்போ தக்காளியை போட்டுட்டு நல்லா தக்காளி வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள். நாங்களே மல்லித்தூள் இங்கே அரைச்சிப்போம். மல்லி முழு மல்லி வாங்கிட்டு வீட்லேயே வறுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுப்போம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காவை போட வேண்டியதுதான். கத்திரிக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு நான் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது கீரைக்கு இந்த கத்திரிக்காயை சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கலர் மாறிட்டு வருது, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி. சூப்பராக இருக்கும் அந்த கத்திரிக்காய். இப்போது அடுத்தது கீரை, தண்டு கீரையை கடையிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு, கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை கடைஞ்சிட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதான், வாசனையாக இருக்கும். தாளித்து நல்லா வதக்கி கொட்டினோன்னா. பச்சை மிளகாய் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீரை நல்லா வேகுது. இப்போ கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், வெங்காயம் இது நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் கீரையை அதில் கொட்டி அப்படியே எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம். அவ்வளோதான். வடகம் இருந்தாலும் போட்டு தாளிக்கலாம். அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆயிடுச்சு. அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். நீங்களும் இதே மாதிரி கீரைலாம் கிடைச்சா வாங்கி கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.